வசம்பு இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லயும் கிடைக்கும். எப்பேற்பட்ட கொடிய விஷத்தன்மை இருந்தா கூட அதை இது போக்கக்கூடியது. யாராவது விஷம் குடிச்சிட்டாங்கன்னா உடனே ரெண்டு மூணு ஸ்பூன் வசம்ப கொடுத்தீங்கன்னா உள்ள இருக்கிற விஷம் முழுக்க வெளியே வந்துரும். இது வசம்போட ஒரு அருமையான மருத்துவ குணம். வசம்ப எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கறத நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கணும். இந்த வசம்பு ஒவ்வொரு வீட்லயும் அவசியம் இருக்க வேண்டிய ஒண்ணு. அலர்ஜி இருந்ததுன்னா வசம்ப கொஞ்சம் வெந்தயத்தோட நல்லா ஊற வச்சு விழுதா அரைச்சுக்கணும். இதை சாப்பிட்டு வந்தாலே போதும், அலர்ஜி போயிடும். நரம்பு தளர்ச்சி இருந்ததுன்னா வசம்போட கொஞ்சம் கருப்பட்டியை வச்சு பொடி செஞ்சு காலையிலையும் மாலையிலையும் சாப்பிட்டுட்டு வரலாம். வயிற்று வலி பிரச்சனையை போக்குறதுக்கு வசம்ப நல்லா தண்ணியில ஊற வச்சு அரைச்சுக்கணும். துவையல் மாதிரி அரைச்சுக்கணும். அத தேன்ல கலந்து தினமும் மூணு வேளை அஞ்சு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தாலே போதும், வயிற்று வலி குணமாயிடும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் சாப்பிடலாம். சில பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க வசம்புல கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு மைய அரைச்சி அதோட மஞ்சளையும் சேர்த்து உடம்புல பூசி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால குளிச்சிடணும். சில பேருக்கு தொடர்ந்து பேச முடியாத திக்குவாய் பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கு வசம்ப தூளாக்கி தேன்ல குழைச்சி நாக்குல தடவிட்டு வந்தா போதும், நல்லா பேச்சு வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் சீரகத்தோட வசம்ப சேர்த்து கசாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தாலே வயிற்று கோளாறு எல்லாம் நீங்கிடும். சில பேருக்கு வயிற்றுல பூச்சி இருந்து அதனால கஷ்டப்படுவாங்க. அவங்க எல்லாம் வசம்புல கொஞ்சம் பூண்டை வச்சு அரைச்சி வெல்லத்தோட சேர்த்து சாப்பிட்டா போதும், அந்த பூச்சிெல்லாம் மலத்தோட வெளியில வந்துடும். சிறுநீரக கோளாறு நீங்கிறதுக்கு வசம்பு, புதினா இலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு கஷாயம் செஞ்சு பனங்கற்கண்டை சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும், சிறுநீரக கோளாறெல்லாம் நீங்கிடும். மூட்டு வலி நீங்கிறதுக்கு வசம்பு, மிளகு, சுக்கு இந்த மூணையும் நல்லா கரகரன்னு அரைச்சி கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தாலே போதும். சீதபேதி இருக்கிறவங்க நொங்கு மேல வசம்பு தூளை தூவி சாப்பிட்டாலே போதும், சீதபேதி குணமாயிடும். சில பேர் அஜீரணம், பசி இல்லாம இருக்கிறது, இத மாதிரி பிரச்சனையெல்லாம் அவஸ்தைப்படுவாங்க. இவங்க வசம்பு தூளையும் சீரகத்தையும் சமமா கலந்து தண்ணியில கொதிக்க வச்சு இந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தாலே போதும். ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு வசம்போட வல்லாரைய வச்சு அரைச்சி தேன்ல சேர்த்து சாப்பிட்டு வரணும். தேல்கடி, பூராங்கடி, வண்டுகடி இந்த விஷயத்தெல்லாம் முறிக்கிறதுக்கும் அதோட வலிய போக்குறதுக்கும் வசம்போட கொஞ்சம் மஞ்சளை வச்சு நல்லா மைய அரைச்சி விஷம் கடிச்ச இடத்துல தடவிட்டு வந்தாலே போதும். வேர்க்குரு போறதுக்கு வசம்பு, பெருங்காயம் இதோட கொஞ்சம் பால் சேர்த்து விழுது மாதிரி அரைச்சிக்கிட்டு வேர்க்கூறு மேல தடவுனா போதும், சீக்கிரமா குணமாயிடும். வாய்வு தொல்லையால அவஸ்தைப்படுறவங்க வசம்போட கொஞ்சம் ஜீரகத்தை சேர்த்து மென்னு தின்னு ரெண்டு டம்ளர் மோரை குடிச்சா போதும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு ஒழுங்குபடுறதுக்கு செவ்வாழை பழத்தோட கொஞ்சம் வசம்பு தூளை சேர்த்து சாப்பிட்டு வந்தாலே போதும். முக்கியமான விஷயம் என்னன்னா வசம்ப அதிகமாலாம் உடம்புக்கு எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி நீண்ட காலத்துக்கு தொடர்ந்து வசம்ப சாப்பிடவும் கூடாது. அத மாதிரி செஞ்சீங்கன்னு வச்சுங்களேன், கடுமையான வாந்தி, வயிற்று குமட்டல் இதெல்லாம் வந்து.
Download Moj.